ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் ஐபிசி தமிழ் பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் பத்தொன்பது முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காண தவறாதீர்கள்.
வணக்கம். seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய seithiveechiல் இலங்கை நிலவரங்களை நோக்கிக் கொள்ளலாம். ஸ்ரீலங்காவில் தற்போது புதியதொரு கதாநாயகன் உதயமாக இருக்கின்றார். தென்னிலங்கையில் காட்சியளித்துக் கொள்ளும் ரொஹான் ஒலுகல்ல என்ற அந்த காக்கி கதாநாயகன் தென்னிலங்கையில் சிங்கள மகாஜனதாவில் சட்டம் ஒழுங்கை விரும்பும் முகங்களால் இப்போது ஆர்கசிக்கப்படுகின்றார். தமிழ் திரைப்பட பாணியில் சொன்னால் சிங்களவர்களுக்கு இவர்தான் இப்போது சிங்கம் ஒன்று இரண்டு மூன்றின் கலவையாக தென்படுகின்றார். ஆனால் இவ்வளவுக்கும் இந்த காக்கி மனிதர் ஒன்றும் நாட்டின் காவல்துறை மாதிபர் ரேஞ்சுக்குரிய உயர் அதிகாரி அல்ல. மாறாக கொழும்பின் புறநகர பகுதியான பேலியகொடை பகுதியின் குற்ற புலனாய்வுத்துறையில், அதாவது சிஐடியில் ஏஎஸ்பி எனப்படும் அசிஸ்டன்ட் சூப்பரிண்டென்டன்ட் ஆஃப் போலீஸ் என்ற தகுதி நிலையில், அதாவது உதவி காவல்துறை கண்காணிப்பாளர் தகுதியில் உள்ள ஒருவர்தான். ஆரம்பத்தில் பாதாள உலக குழுக்களுக்கும் ஸ்ரீலங்காவின் காவல்துறை காக்கிகளுக்கும் இடையே இருந்த நெருக்கமான கமுக்கமான உறவு காரணமாக பலமுறை இந்த காக்கி முகமும் பதவி மாற்றங்களால், அதாவது இடமாற்றங்களால் கடாசப்பட்ட ஒரு முகமாக இருக்கின்றார். ஆனால் இதே ரொஹான் ஒலுகல்ல என்ற இந்த முகம்தான் அண்மைய நாட்களில் இந்தோனேஷியா, நேபாளம் என இரண்டு வெளியரங்கங்களில் நடத்தப்பட்ட அதிரடி மிஷன்களுக்கு பொறுப்பான அதிகாரியாக அடையாளப்படுத்தப்பட்டதால் இப்போது இவர் ஸ்ரீலங்காவின் சிங்களவர்களின் ஹீரோவாகிவிட்டார். இவ்வாறான கிடுக்குப்பிடிகள் அவரை இப்போது ஒரு காக்கி சிங்கமாக பிரான்சில் தலைமையகத்தை கொண்ட இன்டர்போல் எனப்படும் அனைத்துலக காவல்துறையிலும் அடையாளப்படுத்துவதாக தெரிகின்றது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இந்தோனேஷியாவில் வைத்து பாதாள உலக கிங் பின் கெகல் பத்ர பத்மே குழுவை இவரது தலைமையில் சென்ற நான்கு பேர் கொண்ட காக்கி குழு தூக்கிய பின்னர் தான் யாரப்பா இந்த ரோஷான் ஒலுகல்ல என்ற புருவ உயர்த்தல்கள் தென்னிலங்கையில் உருவாகி கொண்டன. ஆனால் இவ்வாறான புருவ உயர்த்தல்கள் இருந்த நிலையில்தான் அடுத்த அதிரடியாக இவரது நேபாள அதிரடி இடம்பெற்றது. அங்கு வைத்து பாதாள குயின் செவ்வந்தி குழுவுக்கு ஸ்கெட்ச் போட்டு அவர்களை அள்ளி நாட்டுக்கு கொண்டு சென்றதும் இந்த நான்கு பேர் கொண்ட குழுவின் தலையான ரொஹான் ஒலுகல்ல ஒரு ஹீரோவாக மாறிவிட்டார். இப்போது இலங்கையின் போதைப் பொருள் சாம்ராஜ்யக்காரர்களுக்கும் டீல்காரர்களுக்கும் அவ்வாறானவர்களிடம் பெரிய சம்திங் சம்திங் பெற்று அரசியல் செய்யும் ஆசாடபூதித்தனமான ஊழல் அரசியல்வாதிகளுக்கும் ரொஹான் ஒலுகல்ல ஒரு சொம்ம சிம்மமாக மாறியுள்ளார். மாபியா குயின் செவ்வந்தி கேங் நேபாளத்தில் தூக்கப்பட்டு இலங்கைக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் அவர் மீதான சார்ஜ் ஷீட் எனப்படும் குற்றப்பட்டியலை தொடுக்க ஸ்ரீலங்கா காவல்துறைக்கு எழுபத்தி இரண்டு மணி நேர அவகாசம் வழங்கப்பட்டிருப்பதால் அந்த கால அவகாசத்தில் அரை பங்கு ஏற்கனவே கடந்துவிட்டதால் மிகுதியுள்ள மணித்தியாலங்களுக்குள் முறையான ஒரு சார்ஜ் ஷீட்டை பதிவு செய்து குயின் செவ்வந்தியை நீதிமன்றத்தில் நிறுத்துவதற்கு ரொஹான் ஒலுகல்ல குழு தீவிரமாக துருவல்களை செய்து வருகின்றது. இந்த நிலையில் செவ்வந்திக்கு பின்னால் இருப்பவர்களை கண்டறிந்து கொள்ளுங்கள் என இந்த குதிரைக்குள் எங்கப்பனுமில்லை, சித்தப்பனுமில்லை, பெரியப்பனுமில்லை என நாமல் பேபி போன்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி கிரீடம் தரிக்க ஆசைப்படும் ஆசை தோசை அப்பளம் வடைக்காரர்கள் எல்லாம் ஆர்வப்பட்டுக் கொண்டாலும் அவர்களின் வாய்கள் என்னவோ உளறல்களைத்தான் செய்து கொள்கின்றன. ஆனால் செவ்வந்தி நாட்டுக்குள் கொண்டு வரப்பட்ட உடனேயே கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் உள்ள மனித முகங்களை படிமம் செய்யும், அதாவது ஸ்கேன் செய்யும் தொழில்நுட்பத்தில் அவர் உடனடியாகவே நிறுத்தப்பட்டார். அந்த தொழில்நுட்பம் பொய் சொல்லவில்லை. இதே செவ்வந்தி தான் கடந்த பிப்ரவரியில் கொழும்பு நீதிமன்ற வளாகத்தில் சட்டவாளர் வேடத்தில் நின்ற அந்த பெண் என்பதை ஸ்கேன் இயந்திரம் உறுதிப்படுத்தியதும் கையோடு கம்மாரிசு பாணியில் அவர் மீதான குற்றச்சாட்டுக்கள் ஆரம்பத்திலேயே உறுதிப்படுத்தப்பட்டு விட்டன. இது ஒரு யதார்த்தமான நிலை. எனினும் நாமல் பேபி போன்ற அரசியல் முகங்களோ இன்னமும் ஆட்சி தரப்பு குறித்த பழைய எல்போட் கதைகளை சொல்லி தப்பித்துக் கொள்ள முனைகின்றன. இதற்கிடையே அவரது புதிய நண்பரான தமிழ் கிளாடியேட்டர் வேறு கிச்சு கிச்சு மூட்டுகின்றார். தனது ஆதரவு தளம் கடுமையாக தேய்ந்து கொண்டாலும் அவரால் கிச்சு கிச்சு மூட்டாமல் இருக்க முடியவில்லை. இதனால் விட்டேனோ பாரென ஐரோப்பாவில் சுவிஸ், பிரான்ஸ், நோர்வே என சுற்றி சுழன்றபடி புலம்பெயர் தமிழ் மக்களையும் அவர்களது குடும்ப உறவு பாரம்பரியத்தையும் மலினப்படுத்தியபடி யாழ்ப்பாணத்தில் குடு எனப்படும் போதை வஸ்து பாவிக்காத ஒரு இளைஞர் கூட இல்லை என மலினத்தனமான தத்தக்க பித்தக்க தற்குறித்தனமான கருத்துக்களை தொடுக்க அதே கிளாடியேட்டரின் புதிய உறவான நாமல் பேபி போன்றவர்கள்தான் தமது தமிழ் நண்பரைப் போலவே இப்போது மடிக்கணத்தால் சில உளறுதல்களை செய்கின்றார்கள். இலங்கையில் இயங்கும் போதை வலையமைப்புக்கும் அதன் உள்ளூர் ஐஸ் உற்பத்திக்கும் ராஜபக்ச அரசியல் தளத்துக்கும் இடையிலான தொடர்புகள் அண்மைய நாட்களில் அம்பலப்பட்டு வருகின்றன.
இதற்கும் அப்பால் மஹிந்த புதல்வர்களுடன் ஆரம்ப காலத்தில் நட்பு கொண்டு அதன் பின்னர் ஒரு காலத்தில் முருகல்பட்ட ஸ்ரீலங்காவின் பிரபல வீரர் வாசிம் தாஜுதீனின் கொலை விசாரணைகளும் தற்போது கிளறப்படும் நிலையில்தான் இவ்வாறான தொடர்புகளில் ராஜபக்சக்கள் சுட்டு விரல் நீட்டப்படும் நிலையில் நுணலும் தன் வாயால் கெடுவது போல நாமல் போன்றவர்களின் பதற்றம் அவர்களின் வாய் மொழிகளால் அம்பலப்பட்டுக் கொள்கின்றது. இவ்வாறான மாபியாக்களுக்கு பின்னால் இருக்கும் அரசியல் தலைகளையும் தொடர்ந்தும் அம்பலப்படுத்தும் வகையில்தான் இப்போது அதிரடிகளில் ஏகேடிஆர் தரப்பு ஈடுபடுகின்றது. அவ்வாறான அதிரடிகளுக்கு அது பச்சை கொடி காட்டியே நிற்கின்றது. இதனால் இவ்வாறான அதிரடிகளில் முன்னைய ஆட்சி அதிகாரங்களின் நீட்சிகளின் முகமும் குறிப்பாக நாமல் போன்றவர்களின் முகங்கள் தொங்கவும் கவலைக்குரிய வகையிலான முகபாவங்களையும் காட்ட ஆரம்பித்துக் கொள்கின்றன. ஏகேடிஆரை பொறுத்தவரை அவர் இலங்கை தீவில் சிஸ்டம் சேஞ்ச் எனப்படும் கொட்டொலி ஊடாக ஒரு ஆட்சி மாற்றத்தை செய்து கொண்டாலும் அந்த ஆட்சி மாற்றம் இடம்பெற்ற பின்னரும் பாதாள உலக கும்பல்களின் வீரியம் நகரத்தான் செய்தது. அவ்வாறாக கடந்த வருடம் இந்த நகர்வுகள் இடம்பெற்ற போது, இல்லையென்றால் இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் இந்த நகர்வுகள் இடம்பெற்ற போது நாமல் ராஜபக்ஷ போன்றவர்கள் நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டு விட்டதாக குய்யோ முறையோ என ஓலமிட்டனர். தனக்கு அதிகாரத்தை வழங்கினால் இவ்வாறான நாசகாரத்தனங்களுக்கெல்லாம் முடிவு கட்டப் போவதாகவும் அவர் ஒரு கட்டத்தில் கூறிக்கொண்டார். அத்துடன் எல்போட் அரசாங்கமான தேசிய மக்கள் சக்திக்கு இந்த பாதாள உலக குழுவை அடக்க திராணி இல்லை எனவும் அவர் சொல்லிக் கொண்டார். GanemullaSanjeewa எனப்படும் ஒரு பாதாள உலக குழுவை ஸ்ரீலங்காவின் நீதிமன்ற வளாகத்தில் வைத்து படுகொலை செய்த ஆயுததாரியாக மகரகமவைச் சேர்ந்த சமிந்து தில்ஷான் பியூமங்க கந்தனராட்சி ஆகிய கொமாண்டோ சலிந்து அடையாளப்படுத்தப்பட்டாலும் ஆரம்பத்தில் இவர் முகமது அஸ்மான் செஃப்டீன் என்ற போலி அடையாளத்துடன் தன்னை முன்னிறுத்தியதால் ராஜபக்ஷ அதிகார மையங்கள் சிக்கியது ஒரு சிங்கம் என்ற வகையில் மகிழ்வடைந்தனர். குறிப்பாக ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னர் இவ்வாறான ஒரு முஸ்லீம் முகம் ஸ்ரீலங்காவின் வன்முறைகளுடன் தொடர்புபட்டு பேசப்படுவது தமக்கு அரசியல் ஆதாயத்தை வழங்கும் என்பதால் இந்த முஸ்லீம் பெயரை முன்வைத்து நாமல் ராஜபக்ஷ போன்றவர்கள் ஆரம்பத்தில் வீராவேசமாக ஆர்ப்பரித்திருந்தனர். ஆனால் பின்னர் நடத்தப்பட்ட விசாரணைகளில் தான் துப்பாக்கிதாரியின் இந்த முகமது அஸ்மான் செஃப்டீன் என்ற அடையாளம் போலியானது என்ற விடயமும் அவர் ஒரு சிங்களவர் என்ற விடயமும் வெளிச்சத்துக்கு வந்ததும் அதிகார அல்லக்கைகள் தமது வாள்களை சுருட்ட தலைப்பட்டனர். இதற்கிடையே செவ்வந்தி ஒரு பாதாள குயின் என்பது அவர் தனக்கு சில பெண் மெய்ப்பாதுகாப்பாளர்களை வைத்திருந்த விடயங்களும் தற்போது அம்பலமாகி இருப்பதால் செவ்வந்திக்கு உள்ளூர் பொடிகார்ட்ஸாக இருந்த பெண்களை தற்போது முகர்ந்து பிடிக்க ஸ்ரீலங்கா சிஐடியினர் நகர்ந்து வருகின்றார்கள். செவ்வந்திக்காக பணியில் இருந்த இந்த லேடிஸ் பொடிகார்ட்ஸ் தற்போது மறைவான வாழ்க்கையில் இருந்தாலும் அவர்களை விரைவில் தூக்க முடியும் என ஸ்ரீலங்கா காவல்துறை கூறிக்கொள்கின்றது.
ஆனால் செவ்வந்தி தீவிரமாக தேடப்படும் போது மத்துகமவில் இரண்டு பாதுகாப்பான வீடுகளில் இரண்டு மாதங்கள் வசித்தமையும், அதன் பின்னர் அவர் மித்தேனியாவுக்கு நகர்ந்து மேலும் ஒரு மாதம் அங்கு தலைமறைவாக வாழ்ந்தமையும், அதன் பின்னர் தான் அவர் வடக்குக்கு நகர்ந்து அங்கும் சில நாட்கள் பதுங்கியிருந்த பின்னர் இந்தியாவுக்கு சென்றமை திகிலான விடயங்களாகவே நோக்கப்படுகின்றது. sri Lanka சிஐடியினரை பொறுத்தவரை அண்மையில் இந்தோனேஷியாவிலிருந்து இலங்கைக்கு அள்ளிச் செல்லப்பட்ட கெகல் பத்ர பத்மே குழுவை எவ்வாறு அவர்களின் மூன்று குழுக்கள் வறுத்தெடுத்தனவோ அதே போலவே தற்போது செவ்வந்தி குழுவையும் மூன்று சிஐடி குழுக்கள் வறுத்தெடுத்து வருகின்றன. செவ்வந்தி குழுவில் இருந்த கம்பகா பாபா மற்றும் நுகேகொட பாபி போன்ற முகங்களை ஸ்ரீலங்காவின் தெற்கு மற்றும் மேற்கு பிராந்திய சிஐடியினர் தனியாக கவனித்து வருகின்றார்கள். தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் வறுத்தெடுப்பில் தமிழ் மொழிபெயர்ப்பாளர்களுக்கும் வேலை வந்திருக்கின்றது. ஏனெனில் இந்த முறை அகப்பட்ட குழுவில் டூப்ளிகேட் செவ்வந்திக்காக ஒரு தமிழ் பெண் இருந்ததும், அதேபோல ஜே கே பாய் என்ற கெனடி பெஸ்டியாம்பிள்ளை இருந்ததும், யாழ்ப்பாண சுரேஷ் என்ற இன்னொரு தமிழ் முகம் இருந்ததும், மூன்று முகங்கள் இந்த குழுவுடன் தொடர்புபட்ட விடயம் அம்பலப்பட்டுள்ளது. ஏற்கனவே நடத்தப்பட்ட விசாரணைகளின் ஒரு கட்டத்தில் தன்னை ஒரு ரொபின்ஹூட் பாணியில் காட்ட செவ்வந்தி முனைப்புகளை செய்திருந்தார். Ganemulla Sanjeewaவை போட்டு தள்ளும் திட்டத்திற்காக கொழும்பு முதன்மை நீதிமன்ற வளாகத்திற்குள் தான் ஒரு சட்டத்தரணியின் வேடத்தில் ஆயுததாரி கமாண்டோ சலிந்தவுடன் பிரசன்னப்பட்டு நின்றபோது தன்னை நீதிமன்றத்தில் வாதாட வந்த வழக்கறிஞர் என கருதிய ஒரு அபலை பெண் தன்னிடம் வழக்குக்காக உதவி கேட்டதாகவும், ஆனால் தான் வேறு வழக்குக்கு வந்ததாக அவரிடம் கூறி வேறு ஒரு உண்மையான சட்டவாளரை அவருக்காக அமர்த்திய போது அந்த அபலை பெண் தன்னிடம் அந்த வழக்கறிஞருக்கு கொடுப்பதற்கு போதிய பணம் இல்லை, ஆயிரம் ரூபாய் மட்டுமே இருப்பதாக கூறியதால் தான் அந்த பெண்ணுக்கு ஐயாயிரம் ரூபாவை சன்மானமாக வழங்கியதாகவும் அந்த வழக்கை எடுக்குமாறு குறித்த பெண் சட்டவாளரை கோரியதான சற்று நெகிழ்ச்சியான கதைகளை எல்லாம் செவ்வந்தி சொல்லி இருக்கின்றார். தனிப்பட்ட ரீதியில் நோக்கினால் இது ஒரு வகையில் நெகிழ்ச்சியை ஏற்படுவதான தோற்றப்பாட்டை காட்டிக்கொண்டாலும் பல இளையோர்கள் உட்பட பலரது வாழ்வை போதை சாம்ராஜ்யத்தால் அழித்த மற்றும் கொலைகளின் சூத்திரதாரியாக இருக்கும் செவ்வந்தி போன்றவர்களுக்கு இது நிச்சயமாகவே இந்த நிகழ்ச்சி பலனளித்துக் கொள்ளாது என்பது யதார்த்தமானது. இதற்கிடையே செவ்வந்தியின் நினைவாற்றல் குறித்து அனுரதரப்பின் பிரதி அமைச்சர் ஒருவரும் வஞ்சப்புகழ்ச்சி செய்திருக்கின்றார். செவ்வந்தி மாபியாவுக்காக பயன்படுத்திய அறிவாற்றலையும் தமது சிஐடியினர் அவரை தேடிய போது அவர் புத்திசாலித்தனமாக மேற்கொண்ட இடமாற்றங்களுக்குரிய மூளையையும் நாட்டின் அபிவிருத்திக்காக பயன்படுத்தியிருந்தால் நாடு முன்னேறியிருக்கும் என அனுரவின் பிரதி அமைச்சர் செப்பிக் கொண்டாலும் ஜேவிபி என்ற கண்ணாடி வீட்டுக்குள்ளிருந்து இந்த பிரதி அமைச்சர் கல்லறிவது தெரிகின்றது. ஆனால் டி பி சரத் என்ற இந்த பிரதி அமைச்சர் இருக்கும் இதே ஜேவிபி தான் இலங்கையின் திரைப்படத் துறையையும் பொருளாதார துறையையும் ஒரு காலத்தில் முன்னேற்ற தலைப்பட்ட தமிழ் முகமான சினிமாஸ் குணரட்னம் ஆகிய கேஜியை தமது இரண்டாம் கிளர்ச்சி காலத்தில் எந்தவித காரணமின்றி சுட்டுக் கொன்ற அமைப்பு என்பது இங்கு நினைவூட்டப்பட வேண்டிய ஒரு விடயம். இன்று மாபியா செவ்வந்தியின் தங்கமூளை குறித்தும் அந்த தங்கமூளை இலங்கையின் அபிவிருத்திக்கு பயன்படாமல் போனதே, நாசமாக போனதே என கழிவிறக்கும் கொள்ளும் இதே ஜேவிபி முகம். இதுபோலவே அன்று தாம் விரோதம் கொண்ட இந்தியாவிலிருந்து திரைப்படங்களை இறக்குமதி செய்தார் என்ற ஒரே ஒரு குற்றத்தால் குணரட்னத்தை போட்டு தள்ளியமை எந்த வகையில் நியாயமாக இருக்கக்கூடும்? அன்று ஜேவிபி இதனை செய்யாமல் விட்டிருந்தால் தமிழர்களின் ஒரு பொருளாதார முகம் இலங்கையின் பொருளாதார வளர்ச்சிக்கும் உதவி இருக்கும் என்பதை அனுரவின் பிரதி அமைச்சரான மிஸ்டர் டிப்யூட்டி மினிஸ்டரான சரத் உணர்ந்து கொள்ள வேண்டும். சரத் என்ற பெயர் இருந்தாலே இவ்வாறான குளறுபடியான கருத்துக்கள் வருவது இயற்கையா இயற்கை போலத்தான் இருக்கிறது. ஆகையால் இலங்கையில் தாம் தவறவிட்ட சந்தர்ப்பங்கள் உள்ளதாக கழிவிறக்கப்படும் அனுர தரப்பு இதில் தலையாய சந்தர்ப்பங்களாக வடக்கு கிழக்கு பிரிப்பு என்ற நாசகார விடயத்தையும் இரண்டாயிரத்தி நான்கின் ஆழிப்பேரலைக்கு பின்னர் பொருளாதார கட்டமைப்பை சிதைக்கும் வகையில் அவர்கள் மேற்கொண்ட நகர்வுகளுக்கும் நிச்சயமாகவே கழிவிறக்க பிரயச்சித்தங்களை செய்வதற்கு தயாராக இருக்கின்றார்களா என்பது ஒரு வினா. அதனை விடுத்து பல இளையோர் உட்பட்ட பலரது வாழ்வை அளித்த போதை சாம்ராஜ்யம் மற்றும் கொலைகளின் சூத்திரதாரிகளாக இருக்கக்கூடிய செவ்வந்தி போன்றவர்கள் குறித்து வெறும் கதைகளால் அனுதாபத்தை பரப்ப முனைவது எந்த வகையிலும் ஆரோக்கியமாக இலங்கை தீவுக்கு பலனளிக்கப் போவதில்லை. இவைதான் ஐபிசி தமிழின் seithiveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.